வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நமக்காக யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறத விட, நம்ம கூடவே நிறைய பேர் இருந்தும், நிறைய சொந்தங்கள் இருந்தும், ஒருத்தருமே இல்லாத மாதிரி நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம மனசு இன்னும் வலியும் வேதனையும் அதிகமா நம்மளுக்கு கொடுக்குங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். இவங்களுக்கு இது கொடுத்தா நல்லா இருக்கும், அவங்களுக்கு அது கொடுத்தா நல்லா இருக்கும், இவங்க வாழ்க்கையில ஃபியூச்சர்ல இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்து பார்த்து பண்ணுவோங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள ஒரு சின்ன தூசா கூட மதிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மள யாரோ மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அதுதான் நம்ம மனசுக்கு இன்னும் கொஞ்சம் வலியையும் வேதனையையும் அதிகமா கொடுக்குங்க. இங்க யாரையுமே கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சு ஒரு சிலர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. யாரையுமே கொஞ்சம் வேகமா பேசினா கூட அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு பேசும்போது கூட வார்த்தையை ரொம்ப அளவா பேசக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனுஷங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு, கடுமையான வார்த்தைகளை பேசுறதுக்கு தான் இங்க அதிக பேர் இருப்பாங்க. இன்னும் ரொம்ப ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த உலகம் அதிகமான கஷ்டத்தை கொடுக்குதுங்க. இது நான் அனுபவபூர்வமா பார்த்துட்டேன். நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த உண்மையும் அதுதான். உங்க வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில யாருமே கேட்காம நீங்களா ஒரு விஷயத்த போய் தூக்கி கொடுக்காதீங்க. அது பணமா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, அரவணைப்பா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரிங்க, ஒருத்தவங்க கேட்காத நீங்களா வலினா போய் அவங்க கிட்ட நீங்க இதெல்லாம் காமிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், அவங்க உங்களை அவமதிப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த உலகம் என்னைக்குமே ரொம்ப எப்படி சொல்றது, நம்ம வழினா ஒரு இடத்துக்கு போறோம், அதிகமான ஒரு அன்பை அடுத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரத்துல உதாசீனப்படுத்திடுவாங்க. கஷ்டப்பட்டு ஒரு பொருளோ இல்ல ஒரு அன்போ பாசமோ ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சாதான் அதை தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப ஈஸியா கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை உதாசீனப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால யாரும் கேட்டால் மட்டும் கொடுங்க. கேட்கறதுக்கு முன்னால நீங்களே வாலண்டியரா போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில அடிபட்டு நிக்க போறது நீங்க தான். ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க ஒரு துளி அன்பை காட்டி ஏமாத்தி பல துளி கண்ணீரை சிந்த வைக்கிறாங்க இங்க நிறைய உறவுகள். இதுதான் உண்மைங்க. அன்பா பாசமா அரவணைப்பா இருக்கிறாங்களேங்கிறதுக்காக நாமளும் அவங்க மேல வந்து ரொம்ப இன்னும் அதிகமான பாசத்தை வச்சிருவோம். கடைசியில அவங்க அதை ஏமாத்திட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மனசு ரொம்ப வலிக்கும். அது நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அவங்க நடிக்கிறாங்கங்கிறது கூட தெரியாம நாமளும் உண்மையா இருந்திருப்போம். ஸோ கடைசியில அது எல்லாமே போலின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனசு வேதனைப்படும் தான். ஸோ இந்த இடத்துல நீங்க இது ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்ணணும். விட்டுட்டு போறியா, போனி அவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டே உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில விடிவு காலமே கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லாத்தையுமே கடந்து போக உங்க வாழ்க்கையில கத்துக்கோங்க. ஏன்னா இங்க உங்களை குறை சொல்ற எல்லாருமே உத்தமர்கள் கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை கை காட்டி ஒருத்தவங்க குத்தம் சொல்றாங்க அப்படின்னா அவங்கள குத்தம் சொல்றதுக்கு இங்க 1000 பேர் வருவாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு விரல் நீ அடுத்தவங்களை கை நீட்டி குத்தம் சொல்ற அப்படின்னா மீதி இருக்கிற அத்தனை விரலும் உங்களை நோக்கித்தான் குத்தம் சொல்லுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னால யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி யாராவது உங்களை குறை சொல்றாங்க அப்படின்னா அதை கண்டுக்காம நீ கரெக்டா இருக்கியா அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு மனசுல நினைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. இதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஒருத்தர் உங்களை குறைச்சு பேசும்போது ரொம்ப ஆக்ரோஷப்படாதீங்க. அந்த இடத்துல ரொம்ப பொறுமையா இருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உண்மையாவே அந்த இடத்துல நீங்க ஆக்ரோஷப்படாம அமைதியா இருக்கிறது தான் உண்மையான வீரம்ங்க. உங்களை புகழ்ந்து பேசும்போது அதே மாதிரி ரொம்ப எச்சரிக்கையா ஜாக்கிரதையா இருங்க. ஒருத்தவங்க உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா தூக்கி வச்சு கீழே தள்ள போறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏன்னா எதிரி கூட சண்டை போட வருமா அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா நம்ம கூடவே இருந்து நல்லாவே பேசுறவங்க தான் எந்த நேரத்துல நம்மளை கீழே தள்ளி விடுவாங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாதுங்க. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க அவங்களா கேட்டா மட்டும் கொடுங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே இதை மறந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அன்பு பாசம் எதா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, கேட்டா மட்டும் கொடுங்க. கேட்கறதுக்கு முன்னாலேயே தூக்கிட்டு போய் நின்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு இருக்காது, தெரிஞ்சுக்கோங்க. இங்க பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாவே இருந்தாலும் அதை கேட்கிற காதுகள் அடுத்தவங்களது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேரு நமக்கு வாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசிடுவாங்க. பேசினதுக்கு அப்புறம் அவங்க மனசு எந்த அளவுக்கு வருத்தப்படும் அப்படிங்கிறத இங்க நிறைய பேர் உணர்றதே கிடையாது. அதனால பேசும்போது பார்த்து பேசுங்க. நம்ம வாய் இருக்குதுங்கிறதுக்காக ஒரு சில வார்த்தைகளை பேசிடுவோம். ஆனா அது அடுத்தவங்களோட மனசை எந்த அளவுக்கு சுக்கு நூறா உடைக்கும் அப்படிங்கிறத இங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதனால புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
ஏன்னா இங்க சண்டையினால வந்த விரிசலை விட உறவுகளுக்குள்ள நம்ம பேசின வார்த்தைகளால வரக்கூடிய விரிசல்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க மனசாட்சி உங்களை உறுத்துதுங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்றீங்க, அந்த இடத்துல என் மனசாட்சி என்னை ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்கு, நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது அப்படின்னு ஒரு தடவை உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கொஞ்சம் நீங்க சுதாரிச்சுக்கோங்க, கொஞ்சம் விழிச்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, மனசாட்சி ஒரு தடவை உறுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுக்கு எச்சரிக்கை. மறு தடவை உறுத்துச்சு அப்படின்னா அது நமக்கான தண்டனை. ஸோ ஒரு தடவை நம்மளுக்கு உறுத்துறப்பயே நாம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நாம ஏதோ ஒரு தப்பு பண்றோம், அதை நாம சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம மனசாட்சி சாதாரணமாலாம் உறுத்தாதுங்க. கண்டிப்பா சொல்றேன், ஏதோ ஒரு தப்பு பண்ணிருப்போம், அந்த இடத்துல நம்மளுக்கு உறுத்துது அப்படின்னா உடனே அதை சரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க வேதனையில நீங்க தான் மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதனால நீங்க தான் சூதானமா இருந்துக்கணுங்க. இங்க சில பேருக்கு யார்கிட்டயுமே பேசவே வேணாம்ப்பா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்க பாத்தீங்களா. மனசுக்குள்ள அப்படியெல்லாம் ஒரு நிலைமை வந்துடும், யார்கிட்டயும் பேச வேணாம்னு சொல்லி தனிமையில போய் உட்கார்ந்துருப்பாங்க. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? நீங்க நினைச்சிருக்கலாம், அவங்க வந்து ரொம்ப திமிரு புடிச்சு போயிருக்காங்க, யார்கிட்டயும் பேசுறது இல்ல, இல்ல அவங்கெல்லாம் நம்ம கிட்ட பேசுவாங்களா அப்படின்னு அடுத்தவங்களை ரொம்ப சாதாரணமா எடை போடக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒருத்தவங்க தனிமையில இருக்காங்க அப்படின்னா அவங்கள சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. அதுக்கு காரணம், யாரோ சிலர்கிட்ட அதிகமா பேசி அதனால நல்லா அடி வாங்கியிருப்பாங்க. அடி அப்படின்னா வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு அடி வேற எங்கேயும் வாங்கியிருந்திருக்க மாட்டாங்க. இது என்ன எதனால வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, பேசியே வந்த பிரச்சனைங்க. அதனால தான் இப்ப அவங்க யார்கிட்டயுமே பேசாம தனிமையில போய் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அதனால அவங்கள விட்டுருங்களேன். சும்மா அவங்கள நக்கல் அடிக்கிறோம், இல்லை ஏதாவது ஆறுதல் கேட்கிறோங்கிற பேர்ல மேலும் மேலும் அவங்கள காயப்படுத்தாதீங்க. அவங்கள ஃப்ரீயா விட்டீங்கன்னாவே அவங்களே நார்மல் ஆயிடுவாங்க. ஸோ நிறைய பேரோட வாழ்க்கை எப்படித்தாங்க, எல்லாருக்கும் செஞ்சது போதும், பண்ணினது போதும் அப்படின்னு கொஞ்சம் போதுண்டா சாமி அப்படின்னு வாழ்க்கையை வெறுத்து போய் தனிமையில உட்கார்ந்துருக்க மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்கள என்னைக்குமே டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. இங்க காலம் எல்லாத்தையும் ஒரு நாள் அம்பலப்படுத்திருங்க. ஸோ அதனால ஏன்னா போலியான விஷயங்களும் போலியான மனுஷங்களும் உங்க வாழ்க்கையில அதிக நாள் நீடிக்க மாட்டாங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா தான் பேசுறாங்க, நல்லவங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அவங்க எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாங்க. ஸோ ஆனா கவலைப்படாதீங்க, காலம் என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள வெளிச்சம் போட்டு உங்களுக்கு காமிச்சிடும். அன்னைக்கு நீங்க தெளிவாய்க்கோங்க. மறுபடியும் ஒரு தடவை ஆல்ரெடி கொடுத்து அனுபவப்பட்டிருப்பீங்க, அதே மாதிரி மறுபடியும் அவங்க கிட்ட போய் சிக்கிராதீங்க, பிரச்சனையில மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அலாட்டு தான் இந்த காலம் உங்களுக்கு. அவங்களுடைய போலி திரையை கிழிச்சு அவங்களுடைய ஒரிஜினாலிட்டியை அவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு உங்க முன்னால காமிக்கும். ஸோ அப்பயும் நீங்க வந்து விழிச்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை காப்பாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க மனுஷங்கள் கிட்ட எல்லா விஷயமுமே வந்து குறையா தாங்க இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. குறை என்ன பண்றதுங்க, யார் நம்ம கிட்ட பேசினாலும் நம்மளையும் குறை சொல்றாங்க, அவங்க கரெக்டா இருக்காங்களான்னு பார்த்தா அவங்களும் கரெக்டா இல்லை அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். கவலையே படாதீங்க. மனுஷனா பிறந்த எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அது சரி பண்ணிட்டு யார் வாழ்றாங்களோ அவங்க தான் சரியான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஸோ எப்ப பார்த்தாலும் ஏன்டா என் வாழ்க்கையில இப்படி கஷ்டமா வந்துட்டு இருக்கு, நான் என்னை மட்டும் ஏன் இப்படி எல்லாரும் குறை சொல்லிட்டே இருக்காங்கன்னு வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களை மாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அது யாராலும் முடியாது. உங்களை மாத்திக்கிறதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.